ஆ, நம்ம பசங்க படிச்சு என்ன ஒரு அளவு படிச்சுட்டு ஆடு மேய்க்க விட்டுற வேண்டியதுதான். கிட்டத்தட்ட ஒரு 200 டெக் பாடையா இறக்கிருப்பேனே.
இரநூறு பேர்.
ஆளுகளை விட்டுருவாங்க. பின்னாடி வந்து கொஞ்சம் குட்டையான ஆளுகளை விட்டுருவாங்கண்ணே. அப்பதான் அந்த இறங்கும் போது அந்த
அண்ணா இது என்னதுண்ணா இது?
ம். சோயா பீன்ஸ்ண்ணே.
சோயாபீன்ஸா?
சோயா பீன்ஸு, முட்டை இது சுரக்காய்.
இதெல்லாம் மேலே நம்ம எடுத்துகிட்டு போகிறோமா?
ஆமாண்ணே.
கேட்டால் பேசுவார், கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவார்.
ஆ.
ஆ, இது வந்து ஒரு செம கொண்டு போனால் தொள்ளாயிரரூவா.
தொள்ளாயிரம் ரூபாய் கிடும்.
ஐம்பது கிலோ தூக்கிட்டு போனால் தொள்ளாயிரரூவா தருவாங்கண்ணே.
ஒரு நாளைக்கு எத்தனை தடவை ஏறி இறங்குவீங்கண்ணா?
ரெண்டு தடவை வந்துருவோண்ணே.
ரெண்டு தடவை.
ஆ, செம இருந்துச்சுன்னா ரெண்டு தடவை வந்துடுவோம்.
அதான் செம எல்லா நாளும் இருக்குமா?
ஆ, எல்லா நாளெல்லாம் இருக்காதுண்ணே. அமாவாசைக்கு ஒரு வாரம், பௌர்ணமிக்கு ஒரு வாரம்.
மற்ற நாள்லாம் என்ன வேலை பண்ணுவீங்க?
மற்ற நாள் கிடைக்கிற வேலை கூலி வேலை, ஆடு மேய்க்க, இப்படி எந்த வேலைக்காவது கூப்பிட்ருவாங்க.
ஆ ஆ ஆ.
கூலி வேலை இந்த நாத்தள்ளி போட, இப்படி வேலைக்கெல்லாம் கூப்பிடுவாங்க.
ஏதாவது படிச்சிருக்கீங்களா?
நாலு தானே படிச்சிருக்கேன்.
இல்லை, இங்கே உங்களை மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க அப்ராக்சிமேட்டாக?
ம் ம் ம்.
ஆ, எங்களை மாரி மொதல் பத்து முப்பத்தஞ்சு பேர் இருந்தாங்கண்ணே.
ஆ.
இப்போ நல்லா இருந்தால் பத்து இருபது பேர் தான் இருப்பாங்க.
எவ்வளவு?
இருபது பேர் தானே இருப்பாங்க.
ஓ, குறைஞ்சிருச்சு இப்போ.
குறைஞ்சிருச்சு.
எல்லாம் வேறு எந்த வேலைக்கு போனாங்க?
வேறு அவ்வளோதான் முடியலைண்ணே.
முடியல.
ஆ, முடியல. முக்கால்வாசி வேற.
ஓ, வேற வேலைக்கு போயிருந்தாங்க, வேற வேலைக்கு போயிருந்தாங்க,
ஆ, வேலை வேறு வேலைக்கு போயிடுவாங்க.
இப்போ நீங்கள் இவ்வளோ சுமக்கிறீங்களே,
கொத்தனார் வேலை.
ஆமாண்ணே.
தலைவலிலாம் வராதா?
ஆ, எங்களுக்கெல்லாம் பழகிருச்சுண்ணே.
ஆ ஆ ஆ. இல்லை இது
பழகிருச்சு.
எத்தனை வருஷமா அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
நான் சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே தானே கிடக்கிறேன்.
இல்லை, சின்ன பிள்ளை. இப்போ எத்தனை வருஷமா மினிமம்? ஒரு பதினஞ்சு வருஷம், பத்து வருஷம், பத்து வருஷம்.
மினிமம் ஒரு ப ப ப ப பதிமூணு வருஷம் இருக்குண்ணே.
ஏய் பின்னாடி வா.
உங்க பத்திரம் தானே உங்களுக்கு?
ஆ, வத்திராப்பு தான்.
உங்களோட வயசானவங்க இருப்பாங்கல்ல, அவங்க ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இந்த மாதிரி நான் மூட்டை சு- சுமந்து பின்னாடி கழுத்து வலி, இல்ல பின்னாடி வேற ஏதாவது முதுகு வலி அந்த மாதிரி வந்திருக்குன்னு.
அப்படி சொ சொல்லுவாங்கண்ணே. ஆனால் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வரமாட்டாங்கண்ணே.
இல்ல, அது தெரிஞ்சும் நீங்க எடுக்க வரீங்கல்ல, இதை தவிர வேற ஏதாவது தொழில் தெரியுமா உங்களுக்கு?
ஆ. ஆ, தெரியுண்ணே. நான் ஆடு மேய்க்க, மா மாடு மேய்க்க எல்லா வேலைக்கும் போவேன்.
ஆனாலும்
வலி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வர முடியாதா அவங்களால?
வர முடியாது.
சரி, ஆனாலும் நீங்கள் வந்து இப்போ வந்து அந்த வேலையோட இந்த வேலையை விரும்பி பார்க்குறீங்களா, இல்லை ரொம்ப விருப்பத்தின் இந்த வேலை பார்க்குறீங்களா?
முடியாது.
இதெல்லாம் நம்ம விரும்பி தானே பார்க்குறோம்.
ஆ, அதான் கேட்டேன்.
கொத்தனார் வேலை இந்த மாதிரி வேலைன்னா ஆறு மணி வரையும் செய்யணும்.
ஆனால் இது
இது நல்லா இருந்தால் மூணு மணி நேரம் தான் எங்களுக்கு.
ம்
ம்.
வேலை முடிஞ்சிடும்.
முடிஞ்சிட்டு விட்டு போயிருவீங்க.
ஆமாம், விட்டு போயிடும். மேலே நல்லா சாப்பாடை போட்டு
ம்
ம்.
ம ரெண்டு மணிக்கு எழுந்துச்சி மறுபடியும் ஒரு சாப்பாடு போட்டு கீழே இறங்கிருவோம்.
கீழே இறங்கிடுவீங்க.
கீழே இறங்கிருவோண்ணே.
ம் ம்.
எம்டி எதை எடுத்து வரீங்க வரும்போது?
ஆ, எம்டி சிலிண்டரு இதெல்லாம்.
இல்லை, அதுக்கு எது ரிட்டனா?
அதுக்கும் காசு கொடுப்பாங்களா?
இல்லை, அதுக்கு ஃப்ரீ.
ஆ, அதுக்கும் கா காசு தான்யா. ஆ, எ இரநூத்தம்பது ரூபா இப்படி தருவாங்கய்யா.
ஓ, தொள்ளாயிரம்
ஏறுறதுக்கு தொள்ளாயிரம்.
ஆமாம், ஏறுற ஐம்பது கிலோ.
ரூபா ஐம்பது கிலோ. ஒரு கிலோவுக்கு வந்து
ஐம்பது கிலோ இருந்தா
கிலோவுக்கு பதினெட்டு ரூபா.
பதினெட்டு ரூபா.
கிலோ கணக்கு தான்.
ஆமாம்.
கிலோ கணக்கு தான். எத்தனை பேர் இருந்தாலும் சரி, ஒரு கிலோவுக்கு பதினெட்டு ரூபா அப்படிங்கிறது உங்களோட கான்செப்ட்.
பதினெட்டு ரூபா.
கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆ, ஆயிடுச்சுண்ணே.
பசங்க?
பசங்க இன்னும் இல்லைண்ணே, இப்போ தான் ஆச்சு.
சரி சரி சரி.
உங்க பசங்களை இது மாதிரி படிக்க வைக்கிறதுக்கு பண்ணுவீங்களா, இல்ல இதே மாதிரி தானா?
ஆ, நம்ம பசங்க படிச்சு என்ன ஒரு அளவு படிச்சுட்டு ஆடு மேய்க்க விட்டுற வேண்டியதுதான்.
பார்த்தீங்களா, இந்த காலத்தை விட்டுருக்கீங்க.
என்னங்க
அ.
நீங்க
அடுத்த வேல
சரி, இப்ப சரி படிக்க வைக்கிறேன்னு சொல்றீங்க. எதுக்கு படிக்க வைக்கிறீங்க பிரபு? ஆடு மேய்க்கிறதுக்கு எதுக்கு படிக்க வைக்கணும்?
ஆனா இன்னைக்கு நெறைய பேர் படிச்சுட்டு ஆடு மேய்க்கிறாங்க.
ஆஹா! ஒரு அளவுக்கு படிக்க வச்சுட்டு
இல்ல அதுல ஹைடெக் டெக்னாலஜி கொண்டு வரலாம் ஆடு மேய்க்கிறது.
ஆ.
அதுல வந்து சுதந்திரம் இருக்கும். தேன் எடுக்கலாம். தேன் எடுக்கலாம்.
இல்ல உங்களுக்கு வத்தராப்பு ப்ராப்பரா வத்தராப்பா வத்தராப்பக்கமா?
வ வத்தராப்பு தானே. சொந்த ஊர் வத்தராப்புண்ணே.
ஆடு மேய்க்க
தேனி தான் உங்களுக்கு யார்
சரி
விடுங்க.
அவங்கலாம் பே
வேற காட்டுல எல்லாம் கடல அப்படியெல்லாம் எடுத்துட்டு வருவோம். அந்த வேல நல்ல வேல.
தேன் எடுக்கிறதுக்கு மலைக்கு தான் வரணும். கரெக்ட்டுங்களா?
ஆமாண்ணே. மலைக்கு, ஊருக்கு
ஊருக்கு.
ஆனா நெறைய பேர் என்ன பயம்னா, தேன் ஒரிஜினல் தேனா, டூப்ளிகேட்டான்னு பயப்படுறாங்க.
அப்படின்னு போய்க்கிருவோம்.
ஏன்னா கலந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கு.
அதெல்லாம் வேஸ்ட்டுண்ணே. இந்த மா ஊருக்குள்ள வைக்கும்லண்ணே கொம்பு தேனு.
ஆமா.
அதானே ஒரிஜினலு.
1 கிலோ எவ்வளோ? ஒரு கொம்பு தேனு?
அதெல்லாம் 1 கிலோலாம் வராதுண்ணே.
ஒரு லிட்டர் ஒரு லிட்டரு
ஆ.
1 லிட்டர்.
லிட்டரெல்லாம் வராது. அ அது வந்து இந்த கடந்த தேனு தான் ரூ.
ஆயிரத்தி இரநூறா?
1000.
ம்.
ஆ.
கொம்பு தேனெல்லாம் அதெல்லாம் வில கூட.
கூட. ம்.
அதெல்லாம் தேன் வந்து இந்த இவ்வளோ இவ்வளோ தான் வைக்கும்.
தட்டு தான் சிறு
எவ்வளோதான்?
இல்ல
சிறுசா இருக்கும்.
சிறுசா இருக்கும்.
நீங்க இந்த ஆளுங்களெல்லாம் தூக்கிட்டு வரும்போது நீங்க அவங்கள சத்தம் போடுறீங்கன்னு கேள்விப்பட்டேன். அதெல்லாம் எப்படி வெயிட்டா இருக்கனால நீங்க அப்படி சொல்றீங்களா? இல்ல எப்படி?
ஆ
ஆளுகளை தூக்கி வருவீங்களா?
இல்ல, இல்ல. எனக்கு தெரிஞ்சு அது இவங்க அமைதியா தான் ஏறிட்டு அமைதியா தான் வருவாங்க.
அப்படியெல்லாம் இல்லக்கா. அது வந்து நல்லா செமக்கிறவ வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க.
வலி அப்படிம்பாங்க அவ்வளோதான்.
செமக்க தெரியாதவங்க தான் ஏதாவது கொஞ்சம் தள்ளி நகண்டு படுங்க. கொ ம முன்னாடி வளர்த்தியான ஆளுகள விட்டுருவாங்க. பின்னாடி வந்து கொஞ்சம் குட்டையான ஆளுகள விட்டுருவாங்கண்ணே. அப்பதான் அந்த இறங்கும்போது அந்த ஈக்குவல் சரியா இருக்கும்.
வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி காசு வாங்குவீங்க.
ஆமா வெயிட்டு தகுந்த மாரி.
நீங்க ஏதாவது இங்க மோசமான சம்பவம் உடம்பு முடியாம யாராவது தூக்கிட்டு வந்து அந்த மாரிலாம் ஏதாவது இது இருக்கா?
அதெல்லாம் ரொம்ப
ஆ அதெல்லாம் ந நான் க நானே கிட்டத்தட்ட ஒரு 200 டெக் பாடையா இறக்கியிருப்பேனே.
200 பேரா?
டெட் பாடிங்களேவா?
ஆ.
ஆமா டெட் பாடி.
இறந்துருக்காங்களா?
ஆமா ஏன் கூட
ஆ ஏறும்போதே வந்துரும் சார்.
சார் இந்த இப்ப ஆடி
ஏன்
ஆ.
அமாவாசைக்கு போகும்போது போலீஸ்
எப்பயுமே ஆடு
எப்படி?
ஆ போ
இறந்தாங்கல்ல
ஆ போலீஸ்
நாங்க நான் தான் இறக்குனேன்.
அது நீங்க தான் இறக்குனீங்களா?
நான் இந்த கீழ ஆமா.
போலீஸ் தேனிக்காரவங்க தானே?
என்னாச்சு?
தேனிக்காரவங்க இறந்தாங்க.
அது என்னாச்சு அது?
ஹார்ட் அட்டாக்ண்ணே.
ஹார்ட் அட்டாக் ஆயிடுச்சு.
அப்படிங்களா?
ஆமா. மீனாட்சி வ மீனா மீனாட்சிபுரத்துக்காரரு.
ஆமா இப்ப மீனாட்சிபுரத்துக்கு
மீனாட்சிபுரத்துக்காரரா?
ஆ.
எஸ்ஐ தானே அவரு?
SI, SI.
ஆ, ஆடி அமாவாசைக்கு
ஓ!
ஆள் இல்லண்ணே. அ 3 பேரு தான் இருந்தோம். சரி எப்படியோ கஷ்டப்பட்டு இறக்கிறோம்னு சொல்லி நான் தான் கம்ப கட்டுனேன்.
அவர் எங்க வச்சு என்ன இறந்தாரு? பாண்டிட்டேவா?
இந்த இதுக்கு கீழக்கா.
கட்டலிங்கத்துக்கிட்டயா?
அவர் கூட யாருன்னா வந்திருந்தாங்களா? அவர் தான். அவர் ஃபேமிலியோட
இதுக்கு இந்த இந்த
இல்ல
வந்திருந்தாராம்.
ஆமா ஃபேமிலியோட.
அவங்களுக்கு
ஃபேமிலியோட வந்து அவர் இறந்துட்டார்.
அப்படிங்களா?
ஆமாண்ணே.
பாரு எல்லா
அந்த மாரி இருந்தா எப்படி கையில எப்படி இறக்குவீங்க? இது மாரி போட்டு
தோணி கட்டி போர்வை பயங்கர டீட்டெயில்
போர்வைய படுக்க வச்சு, ஆ சவுக்கு கம்பு இல்ல மூங்கி கம்பு போட்டு, போர்வைய இங்கிட்டு அங்கிட்டு கட்டி, அப்படியே உடம்பு முழுக்க கயிற சுத்திருவோண்ணே.
ஆ. ஆ.
சுத்தி அப்படியே முட்டிருவோம்.
இந்த டோலி தூக்குற மாரி இருந்துச்சு.
ஆமா. டோலுக்கு தூக்கிற மாரிண்ணே.
வே- முன்னாடி ரெண்டு பேர் பின்னாடி முன்னாடி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர்.
முன்னாடி ரெண்டு பேர் பின்னாடி ரெண்டு பேர்.
ஆ ஆமா.
வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்குறாங்க.
முன்னாடி 2 பேரு, பின்னாடி 2 பேரு.
ஒருத்தர் ஒருத்தர் மாத்திப்பாங்க.
பத்து ரூபா வாங்குறாங்க.
ஆ 1 கிலோமீட்டருக்கு அ ஒருத்தர் ஒருத்தர் மாத்திக்கிருவோம் நாங்க.
மாத்திப்பாங்க.
ஒரு ஆளு கொண்டு போக முடியாதுண்ணே.
முடியாதா?
முடியாது. அது வந்து தலைய இப்படி தலைய வச்சு இப்படி இப்படி பார்த்துட்டே
ஆனா ஸ்
கஷ்டம் தான் அது.
வர முடியாது. கப்புன்னு பின்னங்கழுத்து வலிக்கும்.
ஆ.
எலுமிச்சம்பழம் ஏதாவது கோயில்ல இருந்து எலுமிச்சம்பழம் ஏதாச்சும் விபூதி ஏதாவது எடுத்து வந்துருவோம்.
அந்த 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 நம்பிக்கை.
ஆஹஹஹ.
ஆமா. பையிலேயே வச்சுக்கிருவோம் எலுமிச்சம்பழத்த.
கொஞ்சம் ஆமா. ஆஹஹஹ.
போனோனே ஒரு குளிச்சுட்டு ஒரு சாமிய கும்பிட்டு ஒரு பட்டைய போட்டோம்னா
இத்தன பேர் இறக்குறாங்க. ஏதாவது டாக்டர் ஏதாவது இந்த மாரி ஏதாவது முதல் உதவி அந்த மாரி ஏதாவது இங்க வைக்க வைக்கிறாங்களா? அம்
அதெல்லாம் எதுவும் இல்லண்ணே. ஒரு ஃபோனு கான்டாக்ட் கூட இங்கிட்டு கிடையாதுண்ணே.
அப்படியா?
ஃபோனு கான்டாக்ட் கூட கிடையாது. எ ஒண்ணு மேல இருந்து ஆள கூட்டு வரணும். இல்ல கீழ இருந்து ஆள கூட்டு வரணும்.
ஆஹஹஹ.
வயர்லெஸ் மட்டும்தான் இருக்கு.
வந்து. ஒல்லியா இருக்கிற ஆளு ஓடிருவாக. ஜர் ஜர் ஜர்ன்னு போய் ஆளுகள கூட்டு வந்துருவாக.
ஆ. ஆஹஹ.
மெயினா எங்கள தான் பத்தி விடுவாக.
ம்.
ஆஹ.
ஆளுகள கூப்பிட்டு கம்பு எடுத்து வாயான்னு.
ஆனா நீங்க ரெகுலராகவே டெய்லி ஏறிக்கிட்டு இருக்கீங்களா? மாசத்துல எத்தனை ட்ரிப் ஏறுவீங்க ஒரு நாளைக்கு?
மாசத்துக்கு அமாவாசைக்கு 1 வாரம், பௌர்ணமிக்கு 1 வாரம்ண்ணே.
ஒரு வாரம்.
அப்படிங்களா?
ம்.
பிரதோஷ.
வருஷத்துக்கே வர்றீங்களா அப்ப?
ஆமா. இப்ப வ முந்தா நேத்திலிருந்து வந்துட்டு இருக்கேண்ணே.
ஓகே.
இன்னே நா நாளைக்கு நாளன்னு சனிக்கிழமை வரைக்கும் இருக்கணும் வேல.
ம்.
அதுக்கப்புறம் அவ்வளோதான்.
ம்.
சரிண்ணா சந்தோஷம். இறங்குறீங்களா? ஏறுறீங்களா இப்ப?
உங்க பேர் என்ன பேரு?
ஏறிட்டோம்.
Super.
ஆ சரிண்ணே.
சரிண்ணா பார்ப்போம்.
இறங்கிட்டோம்.
ம்.
ஆ சரிங்கண்ணே.
Okay. Thank you.